இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிற பிளான்ட் வந்து என்ன பிளான்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியுதான்னு வந்து தெரியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்டு இந்த மாதிரி புஷ்ஷியாக தான் வளர்ந்து வரும். இது ஆல் சீசன்லேயும் நல்லாவே வந்து ஃப்ளவரிங் ஆகும். பட் வந்து நல்லா வெயிலில் இருக்கணும். வெயிலில் இருந்தால் தான் இது வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் ஆகும். ஸோ வந்து இது என்ன பிளான்ட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொராப்சிஸ். நீங்கள் வந்து சைட்லேயே வந்து ஃப்ளவரை நான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து நிறைய கலர்ஸில் வந்து நமக்கு வந்து பூ பூக்கும். பிளான்ட்டு பூ பூக்கும் போது தான் இதோட கலர்ஸை வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா எல்லாத்தோட இலையுமே ஒரே போல தான் இருக்கும். இப்போ செவ்வந்தியோட இலை எல்லாம் ஒரே போல் இருக்கிற மாதிரி, அதே மாதிரி செம்பருத்திக்கு கூட கொஞ்சம் டிஃபர் ஆகும். பட் இந்த செடிக்கு அப்படி இல்லை, எல்லாரோட இலையுமே இப்படி தான் இருக்கும். ஸோ வந்து இது வந்து என்ன கலர் பூ அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. இப்போ இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ஒரு பிளான்ட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே நிறைய தெரியும், நல்லா வேரெல்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த மேலே இந்த ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்தே நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்து வரைக்கும் மண்ணெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா மேலே இருக்கிற அந்த நிறைய இது வந்து ஒரு பிரான்ச்சு ஒரு செடி கிடையாது, இதிலே நிறைய செடிகள் வந்து இருக்குது. ஸோ வந்து மேலே வரைக்கும் மண் போடும்போது எல்லாத்துலேயுமே நல்லா வேராகும். வேராகும்போது நீங்கள் பிரித்து நடலாம். ஒரே பாட்லேயும் ரொம்பவே ஈஸியாகவும் நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகி அந்த பாட்டில் எந்த பாட்டில் வைக்கிறீங்களோ அந்த இடம் ஃபுல்லாகவே இதாகும். இல்லை வீட்டுக்கு முன்னாடி நான் நல்லா நீட்டமாக இந்த முன்னாடி ஃபுல்லாக ஸ்டெப்புக்கு சைடில் நீட்டமாக இடம் விட்ருக்கேன். அதில் ஃபுல்லாக இந்த மாதிரி செடிகள் வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நல்ல ஃப்ளவர் ஆகி இந்த மாதிரி தான் பூத்திருக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நல்லாவே பூத்திருக்கும். ஸோ இப்படி ஒரு ஈஸி மெயின்டெனன்ஸ் ஒரு செடி வாங்கி வச்சா பக்கத்தில் பக்கத்தில் நிறையா வந்து பிளான்ட் வந்து ரெகுலராக பூ பூக்கிற ஒரு வெரைட்டி வந்து நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்களா, மறக்காமல் இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பர்லேயோ இந்த வெப்சைட்லையோ சீக்கிரம் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. குறைஞ்ச அளவு ஸ்டாக்கு தான் வந்திருக்கு, சீக்கிரம் போய் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் செழிக்கட்டும்.